அவங்க வேலையை பார்த்துருவாங்க. இது இடையிலேயே வந்து நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு ஒன்று வந்துச்சு. பராசக்தியை தடுப்பதற்கு என்னென்ன வழியெல்லாம் முயற்சி எடுக்க முடியுமோ அவ்வளவு முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சென்சார் போர்டு 64 கட்டு கொடுத்து உங்களுக்கு வேணும்னா யூஏ கொடுக்குறோம் அப்படின்னோடனே, இல்லை இல்லை எனக்கு வந்து கொத்தி கொதறி கொடுத்தாலும் வேலைக்காவது நான் ரிவைசிங் போறேன்ட்டாங்க. ரிவைசிங்ல வந்து சென்னையில பாக்குறது வாய்ப்பு இல்லை. சென்னையில அவங்க வந்து கௌதமி தலைவராக இருந்தாங்க ரிவைசிங் கமிட்டி. இப்போ அவங்க ரிசைன் பண்ணிட்டு அதிமுக போய் சேர்ந்தாங்க. முன்னாடி பிஜேபியில் இருந்தாங்க, இப்போ அதிமுக போய் சேர்ந்தாங்க. இப்போ ரிவைசிங் போனா ஒன்று மும்பைக்கு போகணும், அப்படி இல்லைன்னா பக்கத்துல ஆந்திரா இல்லை கேரளா போகணும். இப்போ கேரளா, அந்த கேரளா டீம் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கு. ரொம்ப அங்கெல்லாம் எதுவுமே நீங்க வந்து அவங்ககிட்ட கொஸ்டினே பண்ண முடியாது. ரிவைசிங்லயும் இவங்க எதிர்பார்த்தது நடக்கலைன்னா நீதிமன்றத்தை போய் நாடுறதுக்குள்ள படம் ரிலீஸ்க்கு டேட் வந்துடும், பெரிய சிக்கலா போயிடும். அதனால கேரளாவுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனா ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் அங்க தலைவராக இருக்கிறது ரிவைசிங்ல ஜீவிதான்றாங்க. நடிகை ஜீவிதா தான் அங்க ராஜசேகருடைய, நடிகர் ராஜசேகர் இருக்காருல்ல, இதுதான்டா போலீஸ் அப்படி எடுத்தாருல, அந்த ராஜசேகருடைய மனைவி ஜீவிதா தான் வந்து அங்க இதுல பொறுப்புல இருக்காங்கன்னு சொல்றாங்க. அவங்களும் வந்து அடிப்படையில வந்து பல படங்களை தயாரித்தவர்ன்றதுனால தயாரிப்பினுடைய வலி அவங்களுக்கு தெரியும். ஸோ ரெண்டாவது தமிழ்ல நிறைய படங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழ் மொழி இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உணர்வு, தமிழ் உணர்வு, திராவிட உணர்வு, இதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சதுனால இந்த படத்தை பார்த்து ரிவைசிங்ல அவங்க வந்து பல்வேறு விஷயங்களை வந்து சரியாக அவங்க கொடுக்க முடியும்னு நம்புறாங்க. அப்படி இல்லைன்னா பேட் கேர்ள் எப்படி வெற்றிமாறன் வந்து இங்க ரிவைசிங் பிரச்சனை வந்தப்ப சென்சார்ல இதே மாதிரி பல கட்டு வெட்டி கொதறி கொடுத்தப்ப அவர் பாம்பேல போய் எப்படி பேட் கேர்ள் வாங்கிட்டு வந்தாரோ அதை மாதிரி பாம்பேலையும் வாங்கலாம். பட் இங்க ஆந்திரா ட்ரை பண்ணலாம், கிடைக்கலன்னா பாம்பேல போகலான்னு அவங்க தீவிரமான ஒரு வேலையில் இருக்காங்க parasakthi டீம். இது ரிவைசிங் பஞ்சாயத்து.